முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். திருப்பரங்குன்றம் மலை வழக்கு தொடர்பாக தீர்ப்பு வழங்க நீதிபதிகள் வருகை தந்திருக்கின்றார்கள். முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தீபம் ஏற்ற உயர்நீதிமன்ற Madurai கிளை நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் வழங்கிய நீதிமன்ற அவமதிப்பு உத்தரவை எதிர்த்து Madurai ஆட்சியர், மாநகர காவல் ஆணையர் மனு தொடர்பான விசாரணை உயர்நீதிமன்ற Madurai கிளை நீதிபதிகள் முன்பாக நிறைவடைந்த நிலையில் தற்போது அந்த வழக்கில் நீதிபதிகள் தீர்ப்பு வழங்குவதற்காக வருகை தந்திருக்கின்றார்கள். முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். திருப்பரங்குன்றம் மலை வழக்கு தொடர்பாக தீர்ப்பை நீதிபதிகள் வாசித்து வருவதாகவும் தற்பொழுது முக்கிய செய்தி கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. இந்த விவகாரம் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய வேளையில் தற்பொழுது இந்த தீர்ப்பு என்பது நீதிபதிகளால் வாசிக்கப்பட்டு வருகின்றது. முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். மேலும் கூடுதல் தகவல்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது தலைமை செய்தியாளர் விக்னேஷ். விக்னேஷ், தற்பொழுது இந்த திருப்பரங்குன்றம் வழக்கு தொடர்பாக தீர்ப்பு வாசிக்கப்பட்டு வருகிறது. தற்போது வரை என்ன விவரங்கள் கிடைக்கப்பட்டிருக்கின்றன?
வணக்கம் பிரீதா. திருப்பரங்குன்றம் மலை உச்சியின் மீது இருக்கக்கூடிய தீபத்தூணில் தீபம் ஏற்றுவதற்காக தனி நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் வழங்கிய உத்தரவுக்கு எதிராக தமிழக அரசு தொடர்ந்த மேல்முறையீட்டு மனுவின் அடிப்படையில் இன்று காலை முதல் பல்வேறு தரப்பு வாதங்கள் நீதிபதி முன்னிலையில் வைக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் அங்கு நூத்தி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு போடப்பட்டது எதற்காக, மலை உச்சியில் ஏறுவதற்காக மனுதாரர் தரப்பு உட்பட சிஐஎஸ்எஃப் வீரர்கள் அனுமதி மறுக்கப்பட்டது தொடர்பாகவும் பல்வேறு விதமான விவரங்களை அளித்திருக்கிறார்கள். குறிப்பாக சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருப்பதை கருத்தில் கொண்டே அங்கு நூத்தி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பித்ததோடு மனுதாரர் உட்பட மத்திய தொழில் பாதுகாப்பு படை வீரர்களுக்கும் அனுமதி மறுக்கப்பட்டிருப்பதாக காவல்துறை காவல்துறை அனுமதி மறுத்திருப்பதாக தமிழக அரசு சார்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் தெரிவித்திருந்தார்கள். குறிப்பாக தங்களுக்கு மேல்முறையீடு செய்வதற்கான வாய்ப்பு எதுவும் வழங்காமல் சட்டம் ஒழுங்கை சீர்கேடுக்குள்ளாக்கக்கூடிய அளவில் தனி நீதிபதி தீர்ப்பு வழங்கியிருப்பதாகவும் அந்த தீர்ப்பை ரத்து செய்ய வேண்டும் எனவும் அரசு சார்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் தங்களுடைய தரப்பு வாதங்களை முன்வைத்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் மற்றொரு தரப்பு வழக்கறிஞரான அதாவது மனுதாரர் ராம ரவிக்குமார் தரப்பு வழக்கறிஞரும் ஆஜராகி பல்வேறு பல்வேறு விதமான வாதங்களை முன்வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக காவல்துறையினர் தங்களுக்கு எந்த விதமான ஒப்பு ஒத்துழைப்பும் வழங்கப்படாதன் விளைவாகவே தனி நீதிபதி தங்களுக்கு சிஐஎஸ்எஃப் பாதுகாப்பு படை வீரர்களை கூடுதலாக அனுப்பி வைத்ததாகவும் விளக்கம் அளித்திருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்லாமல் ஆறு மணிக்கு தீபம் ஏற்ற வேண்டும் என்ற தனி நீதிபதியின் உத்தரவை செயல்படுத்துவதற்கோ அங்கு தீபம் ஏற்றுவதற்கோ எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இந்து சமய அறநிலையத்துறை மற்றும் கோயில் செயல் அலுவலர்கள் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டையும் ராம ரவிக்குமார் தரப்பு வழக்கறிஞர்கள் தங்களுடைய வாதங்களாக முன்வைத்திருந்தார்கள். அதன் தொடர்ச்சியாக தர்கா தரப்பு வழக்கறிஞர்களும் வாதம் முன் நிறைவடைந்த நிலையில் தற்போது அதற்கான தீர்ப்புகள் வாசிக்கப்படுகிறது. குறிப்பாக தனி நீதிபதி வழங்கிய தீர்ப்பில் தவறு எதுவும் இல்லை என்பதை நீதி நீதிபதிகள் தற்போது உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். Madurai சென்னை உயர்நீதிமன்ற Madurai கிளையினுடைய அமர்வு, அதாவது ஜெயச்சந்திரன் மற்றும் ராமகிருஷ்ணன் ஆகிய இரு நீதிபதிகள் அடங்கிய அமர்வு ஒரு முக்கியமான தீர்ப்பை தற்போது வழங்கி இருக்கிறது. மாவட்ட ஆட்சியர், காவல்துறை ஆணையர் தொடர்ந்த மேல்முறையீட்டு மனுக்கள் அனைத்தும் தள்ளுபடி செய்யப்பட்டிருப்பதாக தற்போது நீதிபதி ஒரு முக்கியமான தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். இந்த தீர்ப்பு அங்கு இருக்கக்கூடிய மக்கள், இந்து அமைப்பினருக்கு மிக மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய தீர்ப்பாக அமைந்திருக்கிறது. Madurai மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாநகர காவல் ஆணையர் ஆகிய இருவரும் நீதிமன்ற உத்தரவுக்கு எதிராக செயல்பட்டதாக அங்கு மனுதாரர் உட்பட பல்வேறு தரப்பினர்கள் குற்றம் சாட்டப்பட்ட நிலையில் அதனை உறுதி செய்யக்கூடிய வகையில் தற்போது நீதிபதிகள் தீர்ப்பு வழங்கியிருக்கிறார்கள். Madurai மாவட்ட ஆட்சியர், Madurai மாநகர காவல் ஆணையர் ஆகியோர் தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட நீதிமன்ற அவமதிப்பு தொடர்பான மேல்முறையீட்டுக்கு வழக்குகள் அனைத்தும் தள்ளுபடி செய்யப்பட்டிருப்பதாக நீதிபதிகள் அறிவித்திருக்கிறார்கள். மனுதாரர்கள் கேட்ட பரிகாரத்தை தமிழக காவல்துறை சரியாக பரிசீலித்து நடைமுறைப்படுத்தாதன் விளைவே தனி நீதிபதி சிஐஎஸ்எஃப் பாதுகாப்பு கொடுத்தது சரிதான் என்ற ஒரு முக்கியமான தீர்ப்பையும் தற்போது வழங்கியிருக்கிறார்கள். இதன் அடிப்படையில் நீதிமன்ற உத்தரவு முறையாக நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்பதாலேயே மனுதாரருக்கு தேவைப்படக்கூடிய உத்தரவை தனி நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் பிறப்பித்திருப்பதை தற்போது இரு நீதிபதிகள் அமர்வு உறுதிப்படுத்தி இருக்கிறது. நேற்றைய தினம் நீதிமன்ற, அதாவது ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் அளித்திருக்கக்கூடிய நீதிமன்ற உத்தரவின் நகலை காண்பித்த பிறகும் கூட அங்கிருக்கக்கூடிய காவல்துறையினர் மலை உச்சி ஏறுவதற்கு மனுதாரர் உட்பட சிஐஎஸ்எஃப் வீரர்களுக்கு அனுமதி மறுத்திருந்தார். சட்டம் ஒழுங்கு சீர்கேடுக்கு வழிவகுக்கும் என்பதால் நூத்தி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு போடப்பட்டிருப்பதாக காவல்துறை தரப்பிலும் விளக்கம் அளித்தாலும் கூட இன்றைய தினம் நடைபெற்ற வாதங்களில் சரமாரியான கேள்விகளை நீதிபதிகள் அரசை நோக்கி எழுப்பியிருந்தார். குறிப்பாக வருடத்திற்கு ஒரு முறை சில மணி நேரங்களில் மட்டும் கார்த்திகை தீபத்தை ஏற்றுவதால் எந்த விதமான பிரச்சனைகள் ஏற்பட போகிறது, அதனால் எந்த அளவிற்கு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட போகிறது என்ற பல்வேறு விதமான கேள்விகளை எழுப்பியிருந்தார். குறிப்பாக மத நல்லிணக்கம் அனைவருக்கும் அவசியமான ஒன்று என்றாலும் கூட ஒருவருடைய மத உரிமை, மத நம்பிக்கையில் தலையிடக்கூடாது என்ற கருத்துக்களையும் நீதிபதிகள் இன்று காலையிலேயே தெரிவித்திருந்தார்கள். தர்கா தரப்பு வழக்கறிஞர், மனுதாரர் தரப்பு வழக்கறிஞர், அரசு தரப்பு வழக்கறிஞர் என பல்வேறு தரப்பு வழக்கறிஞருடைய வாதங்களை முழுமையாக கேட்டறிந்த நீதிபதிகள் தற்போது ஒரு முக்கியமான தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். அந்த தீர்ப்பின் அடிப்படையில் தனி நீதிபதி உத்தரவு பிறப்பித்திருப்பது சரியான நடவடிக்கையே எனவும், காவல்துறை ஒத்துழைப்பு வழங்காத காரணத்தினாலேயே மத்திய தொழில் பாதுகாப்பு படை வீரர்களை பாதுகாப்புக்காக அனுப்பி வைத்ததும் சரியான நடைமுறைதான் என்ற ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். தனி நீதிபதி பிறப்பித்த உத்தரவுக்கு எதிராக தமிழக அரசு சார்பில் வாதிட்ட வாதங்கள் அனைத்தும் தவிடுபொடியாக்கப்பட்டிருப்பதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. இந்த உத்தரவின் மூலமாக மீண்டும் அங்கு மலை மலையில், அதாவது திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் இருக்கக்கூடிய தீபத்தூணில் தீபத்தை ஏற்றுவதற்கான ஒரு வாய்ப்பு பிரகாசமாகி இருப்பதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசு சார்பில் உள்நோக்கத்துடன் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டிருப்பதையும் நீதிபதிகள் உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். ஏனென்றால் நேற்றைய தினம் தனி நீதிபதி பிறப்பித்த உத்தரவுக்கு எதிராக சமூக வலைதளங்கள் உட்பட பல்வேறு தளங்களில் நீதிபதிக்கு எதிரான விமர்சனங்கள் முன்வைக்க தொடங்கியிருந்தன. குறிப்பாக பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் நீதியரசர் சுவாமிநாதன் அவர்களை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என கூட அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் அவருக்கு எதிராக தொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு தாக்குதல்களை தவிடுபொடியாக்கும் வகையிலும் அவருடைய தீர்ப்பு நியாயமானது, சரியானது, நடுநிலையானது என்பதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையிலும் தற்போது இந்த இரு நீதிபதிகள் தங்களுடைய தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். மாநில அரசு தன்னுடைய கடமையை சரிவர செய்ய தவறிவிட்டதாக நீதிபதிகள் தங்களுடைய வாத தீர்ப்பில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதன் மூலமாக நேற்றைய தினம் நடைபெற்றிருக்கக்கூடிய அந்த சம்பவம் என்பது தமிழக அரசு காவல்துறை இணைந்து முன்கூட்டியே திட்டமிடப்பட்டு நடைபெற்ற செயலாகவே பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் நேற்று திங்கட்கிழமை இந்த உத்தரவுக்கான இந்த மலையில் உச்சியில் தீபம் ஏற்றுவதற்கான ஒரு உத்தரவை நீதியரசர் சுவாமிநாதன் பிறப்பித்திருந்தார். செவ்வாய்க்கிழமை திமுக உள்ளிட்ட பல்வேறு கூட்டணி கட்சிகள் இணைந்து ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி ஜி ஆர் சுவாமிநாதனுக்கு எதிராக தமிழக அரசு மேல்முறையீடு செய்ய வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தை அந்த கூட்டணி கட்சிகள் நிறைவேற்றியிருந்தார்கள். அதன் அடிப்படையிலேயே தமிழக அரசு அந்த மேல்முறையீட்டு மனுவை தாக்கல் செய்திருந்தது. ஆறு மணி வரை, அதாவது ஒரு நீதிபதி உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். அந்த உத்தரவை செயல்படுத்த வேண்டிய இந்து சமய அறநிலையத்துறையோ, திருப்பரங்குன்றம் கோவில் நிர்வாகத்தினுடைய செயல் அலுவலரோ, காவல்துறையோ அல்லது மாவட்ட நிர்வாகமோ, எந்த விதமான அரசியல் சார்ந்த அரசு சார்ந்த நிர்வாகங்களும் அந்த நீதிபதியினுடைய உத்தரவை மதித்து திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் மீது அந்த தீபத்தூணில் தீபம் ஏற்றுவதற்கான துள்ளியளவும் நடவடிக்கை மேற்கொள்ளாத நிலையில்தான் அந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை மனுதாரர்களில் ஒருவரான ராம ரவிக்குமார் தொடர்ந்திருந்தார். ஆறு மணிக்குள்ளாக தீபம் ஏற்றப்படவில்லை என்றால் நீதிமன்ற அவமதிப்பு மேற்கொள்ளப்படும் என எச்சரிக்கை விடுத்த பின்பும் கூட Madurai மாநகர காவல்துறையும் மாவட்ட ஆட்சியரும் அலட்சிய போக்குடன் செயல்பட்டிருப்பதை மிக கடுமையான கண்டனத்திற்குரியது என்பதோடு இந்து அமைப்பினர் அந்த Madurai மாநகரை முற்றுகை போராட்டத்திலும் ஈடுபட்டிருந்தார்கள். இந்த நிலையில் நீதிமன்றத்தில் தங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும் என எண்ணி தமிழக அரசு தாக்கல் செய்திருக்கக்கூடிய அந்த மேல்முறையீட்டு மனுக்கள் அனைத்தும் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கின்றன. மாநில அரசு தன்னுடைய கடமையை சரிவர தேவ செய்ய தவறிவிட்டதாக Madurai உயர்நீதிமன்ற Madurai கிளை நீதிபதிகள் தமிழக அரசுக்கு கொட்டு வைக்கக்கூடிய வகையில் தற்போது தீர்ப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறார்கள். மாவட்ட ஆட்சியர், காவல்துறை ஆணையர் தொடர்ந்த மேல்முறையீட்டு மனுக்கள் அனைத்தும் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக மனுதாரர் ராம ரவிக்குமார் தொடர்ந்த வழக்கில் தனி நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் அளித்திருக்கக்கூடிய தீர்ப்பு சரியானது என்பது உறுதியாகியிருக்கிறது.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.